நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா மூன்று தரமான கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மூன்று கிடாரி கன்றுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்றுகளோட வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 8 மாதம், 7 மாதம், 6 மாதங்க. மூன்று கிடாரி கன்றுகள்ங்க. நல்ல ஒரு பால் வளம் உள்ள தாய் மாட்டுக்கு பிறந்த கன்றுகள்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் கிராமங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மூன்று கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டுங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேயில் விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.